முன்னாடியே படங்களில் மீட் பண்ணியிருக்கோம், நிறைய பேரை பார்த்துருக்கோம், நிறைய பேர் கூட ஒர்க் பண்ணியிருக்கோம். ஆனாலும் இந்த படம் வந்து ஒரு சேலஞ்சிங்காக ஒரு பயங்கர ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. மேக்கிங் பற்றி நாங்கள் சொல்ல வேண்டியதில்லை. அதுக்காக இவ்வளோ ஒரு சர்ப்ரைஸான ஒரு வீடியோ கொடுத்துருப்பாங்கங்கிறது எதிர்பார்க்கவே இல்லை. எங்களோட ஒவ்வொரு முயற்சியும் ஒவ்வொரு உழைப்பும் ஆஹ், எல்லாமே அந்த மேக்கிங்கில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. சாரோட டைரக்ஷனில் நான் பண்ணுற ரெண்டாவது படம் இது. புலியில் நான் ஒர்க் பண்ணியிருக்கேன். அதில் full and fully comedy role கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் இந்த படத்துக்கு கூப்பிடும்போது அவங்க சொன்னது யூஸ்வலான காமெடியாக இருக்கக்கூடாது, ஆஹ் கொஞ்சம் சட்டிலாக இருக்கணும், இமோஷனான நிறைய சீன்ஸ் இருக்குது, அதுலேயும் பெட்டராக பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அது நான் வந்து ஓகே, ரொம்ப எப்- எப்பயும் ஷூட்டிங் போகிறோம், அந்த மாதிரி இந்த ஷூட்டிங்கும் ஒரு மாதிரி இருக்கும் போது கடல்லன்னா ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் எடுப்பாங்களா அப்படின்னு நினச்சோம். ஆனால் உண்மையாக சொல்கிறோம், அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இதுக்கப்புறம் தமிழ் சினிமாவில் வேற யாருக்காவது கிடைக்குமான்னு நினைச்சா கிடையவே கிடையாது. அந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து எங்க டீமுக்கும் எங்களோட ஆர்டிஸ்டோட டீமுக்கும் க்ரூவுக்கும் மட்டும்தான் கிடைச்சிருக்குன்னு நினைக்கும் போது ரொம்ப ரொம்ப பெருமையா இருக்கு. நாங்க பட்ட ஒவ்வொரு கஷ்டமும் முயற்சியும் உழைப்பும் அந்த கடலுக்கும் முழுமையா சொல்லணும்னா அந்த கடலுக்கு, அந்த கடல் பக்கத்துல எல்லாரும் வெவ்வேறு மதத்தினர் இருந்தாலும் ஒரு அந்தோனியர் சர்ச் இருக்கும். டெய்லி காலையில போன உடனே எல்லாரும் போயிட்டு அவருக்கு ஒரு கும்பிடு போட்டுட்டு ஆரம்பிப்போம். ஒவ்வொரு நாளும் ஆரம்பத்துல மூணு நாலு நாள்னா ரொம்ப ரொம்ப அடடா என்னடா இது செம்ம வெயில், ஆறு மணிக்கெல்லாம் அப்படி ஒரு வெயில் இருக்கும். ஆஹ் அதுக்கப்புறம் என்ன பண்ணிக்கிட்டோம், நாங்க எங்களுக்குள்ளே அதை ஃபன் ஆக்கிக்கிட்டோம். ஃபன் ஆக்கிக்கிட்டு சார் போயிட்டு பயங்கரமா எங்களால என்னென்னலாம் கலாய்க்க முடியுமோ, அதாவது ஆஃப் the camera பயங்கரமா எங்களுக்குள்ளேயே ஒரு காமெடியை கிரியேட் பண்ணிக்கிட்டு நிறைய ஃபுட்டு வரும் yogibabu சார் கிட்ட இருந்து, அதுக்கப்புறம் msbhaskar சார் கிட்ட இருந்து. ஏன்னா அந்த க- அந்த கப்பலுக்குள்ள உட்காந்துட்டோம்னா, அந்த படகுக்குள்ள உட்காந்துட்டோம்னா உண்மையாவே அஹ், கஷ்டமா இருக்கும். அப்படி திரும்ப முடியாது, அப்படி கஷ்டமா இருக்கும். ஒருத்தங்க உட்காரும் போது இன்னொருத்தவங்களுக்கு இடம் பத்தாது, அவங்க தொட மேல நம்ம கால் வைக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி ஒரு நெருக்கத்துக்குள்ள தண்ணி எது கொண்டு வரனாலும் அங்கிருந்து அந்த கடலை கப்பலை புடிச்சிட்டு இருக்க அவங்க ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. அவங்க போய் கொண்டு வரணும். ஸோ அந்த மாதிரி வரும்போது இஷ்டத்துக்கு நல்லா சாப்பிட்டுட்டு, சார் போதுமா உங்க பிரேக் டைம் முடிஞ்சுதா எடுக்கலாமா அப்படின்னு சொல்ற அளவுக்கு நாங்க வந்து ஃபன் பண்ணியிருக்கோம். அண்ட் இதுல வந்து அந்த பீரியட் தெலுங்கு பேசுறதுக்கு எனக்கு ரொம்ப ரொம்ப உதவி பண்ணது msbhaskar சார். அவர் அந்த கரெக்ஷன்ஸ், அந்த நடிக்கும் போதே அவ்வளோ கரெக்ஷன்ஸு, ஸ்பஷ்டமா பேசணும், இந்த இடத்துல இப்படி பேசணும் அப்படின்லாம் சொல்லி கொடுத்தாரு. அண்ட் கௌரி, நான் வந்து நிறைய ஹீரோயின்ஸ் கூட ஒர்க் பண்ணியிருக்கேன். ஸோ ஒரு சிலர் ஒரு சிலர் இருக்க மாதிரி ஒரு சிலர் இருக்க மாட்டாங்க. இத்தனை நாள் நம்ம ட்ராவல் பண்ணணும், ஹீரோயின் எப்படி இருப்பாங்கன்னு பார்த்தா ரொம்ப ரொம்ப ஒரு ஹம்பிளான, ரொம்ப ஒரு ஸ்மைலிங் ஃபேஸோட எப்போ பார்த்தாலும் கௌரியை சிரிச்ச முகமாவே பார்க்கலாம். அக்ஷத் சின்ன பையன், நாங்களாவது நிறைய படம் ஒர்க் பண்ணியிருக்கோம், அதோட எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். ப்ளஸ் வந்து அந்த வெயில வந்து அக்செப்ட் பண்ணிக்கிற அளவுக்கு மனநிலை இருக்கும். அவன் வந்து விளையாடி ஒரு ஸ்கூலுக்கு போற ஒரு சின்ன பையன், அவன் வந்து ஆஹ், அவ்வளோ ஜாலியா, நான் நான் சார் டைலாக் கொடுங்க சார், சார் நான் டைலாகே பேசல சார் அப்படியெல்லாம் வந்து கேட்பான். அவனுக்கு அந்த கஷ்டமே எதுவுமே தெரியல. லாஸ்ட்டாக ஒர்க் பண்ண அந்த தேர்ட்டி எயிட் ஹவர்ஸ் நான் ஸ்டாப்பாக ஒர்க் பண்ணியிருக்கோம். அதுவும் ஒரு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். அண்ட் சாம் சார், நான் நிறைய படங்கள்ல சாம் சாருக்கு ஜோடியாக நடிச்சிருக்கேன். இந்த படத்துல நடந்த ஒவ்வொரு எக்ஸ்பீரியன்ஸ், பேசின ஒவ்வொரு மோட்டிவேஷனான வேர்ட்ஸ் எல்லாமே மறக்க முடியாத ஒரு நல்ல அனுபவம். அண்ட் யோகி சார், அவர் கூட, அதாவது எனக்குன்னு ஒரு சின்ன ராசி இருக்குன்னு நினைக்கிறேன். நான் யார் கூடயோ ஜோடியா நடிச்சு அவங்க ஹீரோ ஆயிடுவாங்க. சந்தனம் சார் கூட ஜோடியா நடிச்சு அவர் ஹீரோ ஆயிட்டாரு. சூரி சார் கூட ஜோடியா நடிச்சு அவர் ஹீரோ ஆயிட்டாரு. பாபு சார் கூட நான் எப்பவோ ஜோடியா நடிச்சிருக்கேன். அஹ் கடவுள் புண்ணியத்தில் அவரும் ஹீரோ ஆயிட்டாரு. ஸோ அவரோட டிரான்ஸ்ஃபர்மேஷன் பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. மண்டேலாவில் அவர் நடிச்ச விஷயம், இங்க நம்ம BOAT ல எல்லாமே ரொம்ப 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 நல்லா இருந்துச்சு. ஸோ அவருக்கு நன்றி. அண்ட் இந்த ஒரு கடுமையான ஒரு BOAT ல வந்து எங்களுக்கு ரொம்ப பாடல் வந்து கௌரி மட்டும் இல்லை, எல்லாருக்குமே மனப்பாடம் ஆகுற- ஆகுற அளவுக்கு ரசிச்சோம். ரொம்ப நல்லா இருந்துச்சு அந்த பாட்டு கேட்கும் போதும் ஒவ்வொரு தடவையும் இனிமையா இருக்கு. அண்ட் மாதேஷ் சார், அதாவது டோன், அதை கா, இது கடலோட அந்த அது கிளைமேட் சேஞ்சஸ், அது அந்த வேவ்ஸ் எல்லாம் மேனேஜ் பண்றதை விட எங்களோட டோன் பார்த்தீங்கன்னா ஒரு சேஞ்ச் டோனே வேற மாதிரி இருந்துச்சு. தூத்துக்குடி ஏர்போர்ட்ல ஃபர்ஸ்ட் ஷெடியூல் முடிச்சு போறோம், ரிட்டர்ன் போறோம். அப்போ வந்து மாஸ்க் தான் போட்டிருந்தேன். அங்க வந்து செக் பண்றாங்களே, மாஸ்க் எடுக்க சொன்னோடனே ஒரு லேடி போலீஸ் வந்துட்டு, மேடம் ஐயோ என்னாச்சு மேடம் உங்களுக்கு, ஏன் இப்படி ஆயிட்டீங்க அப்படின்னு கேட்டாங்க. எனக்கு ஒரு நிமிஷம் எல்லாரும் கூட இருக்கிறவங்க வந்து எனக்கு தெரியும் எல்லாரோட ஸ்கின் டோனும் மாறிடுச்சு அப்படின்னு. அதுல வந்து நான் ரொம்ப பேடா இருந்தேன்னு எனக்கு தெரியும். ஆனா இவங்க யாருமே வந்து, "ஆ, நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டே இருந்தாங்க. அவங்க கேட்ட உடனே அடடா என்ன அப்படின்னு, முதல்ல போயிட்டு டாக்டரை பாருங்க மேடம் அப்படின்னு நான் சொன்னேன். இல்லைங்க ஒரு ஷூட் போயிட்டு வரோம், அதனால தான் இப்படி ஆச்சு அப்படின்னு சொல்ற அளவுக்கு. பட் அப்போ அது வந்து கொஞ்சம், ஏன்னா பெண்கள்னாலே ஒரு அழகு ரொம்ப முக்கியம்னு உங்களுக்கு தெரியும். அப்படி இருக்கும்போது இதெல்லாம் நாங்கள் ரொம்ப மேனேஜ் பண்ணி எல்லாருமே நிறைய எஃபர்ட்ஸ் போட்டிருக்கோம். ஸோ இந்த படம் அஹ், ஆகஸ்ட் ரெண்டாம் தேதி வருது. உங்க எழுத்துக்கள் உங்களோட வார்த்தைகள் எல்லாமே எங்களுக்கு வெற்றியை தரணும். தொடர்ந்து இந்த மாதிரி சார் நிறைய அஹ், படங்கள் நடிக்க டைரக்ட் பண்ணணும் நாங்கள் அவங்க படத்தில் நடிக்கணும். ஸோ எல்லாரும் ஆகஸ்ட் ரெண்டாம் தேதி படம் பார்த்துட்டு உங்களோட நல்ல கருத்துக்களை சொல்லுங்கள் thank you so much.
BOAT வந்து ஆஹ், chimbudevan அவர் கூட நான் ஆக்சுவலி மூணாவது ப்ராஜெக்ட். <laughs> ஸோ ஏன்னா நாங்கள் வந்து இருபத்தி நாலாம் புலிகேசிக்காக தான் ஃபஸ்ட்டு ரொம்ப வருஷம் முன்னாடி ஸ்டார்ட் பண்ணோம். ஆல்மோஸ்ட் சாங்லாம் ரெண்டு மூணு ஆக்சுவலி நாலு சாங் கம்போஸ் பண்ணிட்டோம். ஆஹ் ரொம்ப அந்த அந்த எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்ப நல்லா இருந்துச்சு. அண்ட் பட் அது இப்போது இருபத்தி நாலாம் புலிகே, புலிகேசி தள்ளின உடனே தென் ஒரு ஷார்ட் ஃபிலிம்க்கு ஒர்க் பண்ணோம். அண்ட் அது முடித்த உடனேவே இந்த ஸ்டோரி சொன்னார் சொல்லும் போதே எனக்கு பயங்கரம் எக்ஸைட்டிங்காக இருந்துச்சு. எங்கள் கடல்லையே போய் ஃபுல்லாகவே கடலையா அப்படின்னு. ஆமாம் அப்படின்னாரு. ஓகே நீங்கள் எப்படி லைஃப் ஆஃப் பை மாதிரி செட்டு போட்டு ப்ளூ மேட்டில் இல்லை க்ரீன் மேட்டில் எடுக்க போகிறீங்களா அப்படின்னு. இல்லைங்க நாங்கள் கடலுக்கே போய் தான் எடுக்கிறோம் அப்படின்னாரு.
ஓகே சரி ஓகேன்னு சொல்லி எனக்கு அது வரைக்கும் தான் எனக்கு அந்த ட- அதோட அதுக்கு பின்னாடி எவ்வளோ ஒரு ஹார்ட் ஒர்க் இருக்கும் அப்படிங்கிறது எனக்கு அப்போ தெரியல. சரி சாங் கம்போசிங் ஆரம்பிச்சிட்டோம் because அவர்கிட்ட எப்போவுமே ஒரு குவக்கின குவக்கினஸ் இருக்கும். ஒரு விஷயத்த வந்து ஆஹ், பார்த்திபன் சார் ஒரு ஒரு விஷயத்த வந்து எ- ஒரு ஒரு ஆங்கிளில் பார்க்குற மாதிரி ஆஹ், chimbudevan அ- அவரும் வந்து டிஃப்ரெண்ட் ஆங்கிளில் பார்ப்பாரு. சரி ஓகே ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஓகே ஒரு கர்நாடிக் சாங் அப்படின்னாரு. ஆ ஓகே உத்தமிழனுக்கு அப்புறம் ஓகே நல்ல கிளாசிக்கலாக ராகம் பேஸில் பண்ணலாம் அப்படின்னோடனே, ஆ ஓகே ஆனால் அது மெட்ராஸ் பாஷையில் இருக்கணும் அப்படின்னாரு. ஆ ஓகே <laughs> சரி அப்படி தான் அந்த சாங் சோகா சாங் பண்ணோம். சரி ஓகே நெக்ஸ்ட் சாங் கம்போஸ் பண்ணலாம் அப்படிங்கும்போது, ஆ ஓகேங்க இப்போ வந்து ப்ராப்பரான மெட்ராஸ் கானா ஒன்று அப்படின்னாரு. ஆ ஓகேங்க, பட் இது வந்து கர்நாடிக் ஸ்டைலில் அந்த சரி சரி கமா கமாலாம் இருக்கணும் அப்படின்னாரு. ஸோ ஓகே, பட் இந்த கான்ட்ராஸ்ட் பயங்கர சேலஞ்சிங்காக இருந்துச்சு. ஓகே, நான் சுதா ரகுநாதன் மேம் பத்மபூஷன் அவங்க பாடியிருக்காங்க because அவங்க சாங் ஓகே சொல்லுவாங்களான்னே எங்களுக்கு ஃபஸ்ட்டு நினச்சிட்டு இருந்தோம். பட் கேட்டுட்டு அவங்க வந்து இல்லை இவ்வளோ அழகாக இருக்குது ராகத்தில் நான் பாடுறேன் அப்படின்னு சொன்னதே எங்களுக்கு ஃபஸ்ட்டு ஒரு டிக் மார்க், ஆ ஓகே அப்படின்னு. Then second வந்து கானா அப்படின்னோடனே நமக்கு இ- நே- எல்லா எங்களுக்கு எல்லாத்துக்குமே மியூசிக்கில் வந்து தேவா சார் தான். ஸோ சரி தேவா சார்கிட்ட கேட்டு பார்ப்போனாரு. அவரும் ரொம்ப க்யூட்டாக கேட்டுட்டு, "ஆ, நல்லா இருக்கு நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஆ, கு- ஆ, உடனே ரெக்கார்ட் பண்ணோம். பட் இந்த ரெண்டு சாங்குமே ஒரு பயங்கர யூனிக் எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. தென் எங்களுக்கு இன்னொன்று ஸ்க்ரீனில், சுதா ரகுநாதன் மேம் ரெக்கார்ட் பண்ணோடனே கௌரி அவங்களுக்கு மேட்ச் ஆகுமா அப்படின்னு ஒரு டவுட் இருந்துச்சு. பட் அவங்க பர்ஃபார்மன்ஸில் அப்புறம் நான் வீடியோ பார்த்துட்டு அவர்கிட்ட கேட்டேன், அவங்களுக்கு உண்மையிலேயே மியூசிக் தெரியுமா அப்படின்னு கேட்டிருந்தேன் because really அந்த ஒரு பாவம் எல்லாமே கொண்டு வந்தாங்க she did a great job then background ஸ்கோருக்கு film வந்தாச்சு. அப்போ வந்து டோட்டலி அன்எக்ஸ்பெக்டடாக எனக்கு ஒரு சேலஞ்ச் ஒன்று இருக்குது. ஃபஸ்ட் ரீலில் ஒரு டென் மினிட்ஸ்க்கு அப்புறம் லேண்ட்லேருந்து கடலுக்கு போயிடுவாங்க. அப்புறம் லாஸ்ட் ஒரு டென் மினிட்ஸ் மறுபடியும் கடல்லேருந்து லேண்டுக்கு வந்துடுவாங்க. மீதி நாலு அஞ்சு ரீல் ஃபுல்லாகவே கடல்லே இருக்கும். எனக்கு நான் டவுட் ஆகிட்டு அவர்கிட்ட கேட்டேன், எனக்கு எங்கே ஃபுல் ஸ்டாப் வைக்கணும், எங்கே கமா வைக்கணும். ஏன்னா ஜென்ரலி டிரான்சிஷன்ஸ் நமக்கு ஹெல்ப் பண்ணும் ஆம், திடீர்னு அட்லீஸ்ட் ஒரு காராவது நடுவில் போகும், இல்லாட்டினா வேற ஒரு லொக்கேஷன் சேஞ்ச் இருக்கும். எனக்கு அது வந்து ஃபஸ்ட்டு ரொம்ப எங்கே ஆரம்பிக்கிறது எங்கே முடிக்கிறது மியூசிக்கை, ஏன்னா எமோஷன்ஸ் ரன் ஆகிட்டே இருக்கும். பட் அது வந்து இவங்க எல்லாரோட performance I should say hats off எல்லாத்துக்கும். ஏன்னா ஒவ்வொருமே because இவங்க கியூ வந்து அவங்களோட எக்ஸ்பிரஷனில் தான் இருக்கும். ஓகே இவ ஓகே இந்த எக்ஸ்பிரஷனில் இங்கே கியூ ஆரம்பிக்கலாம், இங்கே எண்ட் பண்ணோம் அப்படின்னு. ஸோ எல்லாருமே அமேசிங் பர்ஃபார்மன்ஸ். Thanks எனக்கு கியூஸ் கொடுத்ததுக்கு. அண்ட் இன்னொரு விஷயம், இந்த படம் வந்து ஒரு ப்ரொடியூசராகவும் chimbudevan அவரை நான் பார்த்தேன். அண்ட் அவர் ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணதையும் இந்த சென்ஸ் எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து எல்லா டிபார்ட்மெண்ட்ஸ்லேருந்தும் அதை ஜாயின் பண்ணி பார்க்கணுன்னு அண்ட் அந்த விஷன் ஒன்று இருந்துச்சு அவருக்கு. And throughout journey because நிறைய ப்ரொடியூசர்ஸ் கிட்ட இன்ட்ராக்ட் பண்ணும்போது ஒரு இடத்துல அவங்க வந்து கொஞ்சம் ஒரு ட்ராப் ஆவாங்க. ஆஹ் படம் ஓகே நமக்கு ஒன் மந்த் தள்ளுது டூ மந்த் தள்ளுதுனாலும் பட் அவரோட பாசிட்டிவிட்டி வந்து ஐ ஷுட் ரியலி சே ஏன்னா அந்த பாசிட்டிவிட்டி தான் எனக்கும் ரிஃப்ளெக்ட் ஆகும் பிகாஸ் நாங்கள் ரீ ரெக்கார்டிங் பண்ணும்பொழுதும். அண்ட் அது I should appreciate you <laughs> and கடைசி வரைக்கும் அது இப்போ வரைக்குமே அந்த பாசிட்டிவிட்டி இருக்குது. அண்ட் ஃபில்ம் பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப கான்ஃபிடெண்ட்டாக இருக்கும். அண்ட் கௌரி சொன்ன மாதிரி திஸ் இஸ் என்ன சொல்கிறது ஒரு ஒரு தேட்ரிக்கல் ஃபில்ம். அதுக்கான ஒரு வைட்னஸும் விஷுவல்லி மாதேஷ் அஹ், எங்களுக்கு அது கொடுத்தாரு. அண்ட் மியூசிக்லேயும் அதை நாங்கள் கொடுத்துருக்கோம். ஸோ கண்டிப்பாக தேட்டர் வந்து பாருங்கள். பட் ஏன்னா இப்போது ஐ ஃபீல் படம் எ- எவ்வளோ பெ- பெரிய பட்ஜெட்டாக இருந்தாலுமே படம் நல்லா இருந்தால் வேர்ட் ஆஃப் மவுத்தில் ஸ்ப்ரெட் ஆகுங்கிற ஒரு ஒரு பாசிட்டிவான ஒரு சுச்சுவேஷன் இருக்குது. அண்ட் அதுக்கு அதுதான் எங்களோட நம்பிக்கை.